தமிழக அரசியலில் எத்தனையோ தலைவர்கள் வரலாம், போகலாம். ஆனால் பேரறிஞர் என்ற அடைமொழி ஒருவருக்கு மட்டுமே பொருந்தும். அவர்தான் காஞ்சி தலைவன் அண்ணா. இன்று அவரது ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாள். ஆனால் அண்ணா கட்டிக்காத்த கண்ணியம் இன்று எங்கே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் அண்ணா ஒரு மேடையில் பேசினால் எதிரிகள் கூட அமைதியாகி ரசிப்பார்கள். ஆனால் இன்று ஒரு மேடை பேச்சு என்றால் ஹெட்போன் இல்லாமல் கேட்க முடியுமா? சட்டசபையில் சண்டைகள், மேடைகளில் ஆபாச பேச்சுகள், வாரிசு அரசியல், ஊழல் புகார்கள். இன்று அண்ணா உயிரோடு இருந்தால் தான் உருவாக்கிய திராவிட இயக்கம் செல்லும் திசையை பார்த்து பெருமைப்படுவாரா அல்லது கண்ணீர் விடுவாரா? அண்ணாவின் கனவு தமிழகத்தையும் இன்றைய கசப்பான உண்மையையும் ஒப்பிட்டு பார்ப்போம்.
தீ பரவட்டும்.
அண்ணா சொன்ன தீ பரவட்டும் என்பது பெட்ரோல் குண்டு வீசச் சொன்னதல்ல. அது உங்கள் மூளைக்குள் பரவ வேண்டிய அறிவு தீ. ஆனால் இன்று அந்த தீ எங்கே எரிகிறது? அண்ணா நமக்கு தந்த தாரக மந்திரம் Kadamai, Kanniyam, Kattupaadu.
அவர் கடைப்பிடித்த Kadamai, Kanniyam, Kattupaadu என்பவை யாவை சனாதன கிடங்கிலிருந்து, வருணாசிரம பள்ளத்தாக்கிலிருந்து தொன்னூற்றேழு விழுக்காட்டு மக்களின் வாழ்வியல் உளவியல் இரண்டையும் மீட்டெடுக்க கருதியது அவர் கடமை. தத்துவத்துக்காக தாம் ரத்தம் சிந்தலாம், ஆனால் எதிரியின் உடம்பிலிருந்து ரத்தம் அல்ல, ஒரு துளி கண்ணீர் கூட சிந்திவிடக் கூடாது என்பது அவர் கண்ணியம். சட்டத்தை எதிர்ப்பது கூட சட்டத்துக்கு உட்பட்டே நிகழ வேண்டும் என்ற கொள்கையை தானும் கை கொண்டு தம்பிமார்களுக்கும் கற்றுத்தந்தது அவர் கட்டுப்பாடு.
கடமை மக்களுக்கு பணியாற்றுவது, கண்ணியம் எதிரியையும் மதிப்பது, கட்டுப்பாடு நாவடக்கம் காப்பது. இன்று ஆளும் கட்சியின் சில அமைச்சர்கள் பேசும் பேச்சைக் கேட்டால் காதுகளை பொத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு எதிர்க்கட்சித் தலைவரை ஒருமையில் பேசுவதுதான் அண்ணாயிசமா? அண்ணா ஒருபோதும் யாரையும் ஒருமையில் பேசியதில்லை.
டுவெண்ட்டி சிக்ஸில் நிற்பாங்களாம், அடிப்பாங்களாம், நேராக சிஎம் சீட்டில் போய் உட்காந்துக்குவாங்களாம். நாங்கள் குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்காடா நாங்கள் கட்சி நடத்துகிறோம்? ஆ, முருகன் சொன்னாதான் இல்லை, முருகர் வேல் எங்கள் கையில் குத்து வச்சுக்கிறாரா எம்.
புரியலையே அப்படின்ச்சான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற? இதுன்னா அது சைவம், இது இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
எங்கிருந்தாலும் வாழ்க என்று எதிரிக்கும் வாழ்த்து சொன்னவர். இன்று ஆளும் கட்சி அமைச்சர்களின் பேச்சைக் கேட்டால் அண்ணாவுக்கு என்ன தோன்றும்? அண்ணா ஒரு முறை சொன்னார், மறப்போம் மன்னிப்போம். அன்று அவர் சொன்னது கொள்கை எதிரிகளை. இன்று இன்று ஊழல் செய்தவர்களையும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துபவர்களையும் மறப்போம் மன்னிப்போம் என்று அரசு காப்பாற்றுகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது.
அண்ணாவின் தத்துவம் ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் காண்போம் என்பது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழையின் பையில் இருப்பதை எப்படி காண்போம் என்ற நிலை உருவாகிவிட்டது. டாஸ்மாக் முறைகேடுகள், மின்சார கட்டண உயர்வு, அரசு திட்டங்களில் கமிஷன் என ஊழல் ஒரு புற்றுநோயாக பரவியுள்ளது. அண்ணா சொன்னார், சமூக நீதி என்பது வெறும் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அதிகாரத்தின் பலன்கள் அடித்தட்டு மனிதனை சென்றடைவது. இன்று அதிகாரத்தின் பலன்கள் சில குடும்பங்களுக்குள்ளேயே சுழன்று கொண்டிருப்பது அண்ணாவுக்கு செய்யும் துரோகமல்லவா? ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் இன்று ஊழலையே ஒரு கலையாக மாற்றிவிட்டார்களா என்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கிறோம். அண்ணா ஒரு சிறந்த இதழாளர். அவர் சொன்னார், நமக்கென்ன என்றிருக்கும் சுயநலமிகள் நாட்டுக்கு தேவையில்லை என்றார். ஆனால் இன்றைய ஊடகங்களோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வக்காலம் வாங்குவதும் மாற்று கருத்து சொல்பவர்களை சமூக வலைதளங்களில் நசுக்குவதும் வழக்கமாகிவிட்டது. தினமணி கட்டுரை சுட்டிக்காட்டுவது போல அண்ணாவின் முற்போக்கான கருத்துகளே இன்று சென்சார் செய்யப்படுகின்றன என்றால் இங்கே கருத்து சுதந்திரம் எங்கே இருக்கிறது? நாகரீகமான விவாதம் என்பது அண்ணாவோடு மறைந்து விட்டதா? அண்ணா ஒருமுறை சட்டசபையில் சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு என்றார். அதாவது எதிர்க்கட்சியினரிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை அங்கீகரியுங்கள் என்றார். இன்றோ எதிர்க்கட்சியை சேர்ந்தவரை விலங்கு என்றும் அறிவில்லாதவன் என்றும் மேடையில் ஏளனம் செய்வதுதான் திராவிட நாகரிகமா? அண்ணாவின் பேச்சில் அறிவு இருந்தது, தர்க்கம் இருந்தது, தமிழ் மணந்தது. இன்றைய சில தலைவர்களின் பேச்சில் ஆபாசம் இருக்கிறது, அகங்காரம் இருக்கிறது, மிரட்டல் இருக்கிறது. இதுவா நாம் அண்ணாவிடம் கற்றது? அண்ணாவின் பொன்மொழி கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்பது. இன்று வன்முறை அரசியலும் பணநாயகமும் தலைவிரித்தாடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணா உயிரோடு இருந்தால் என்ன சொல்வார்? பணத்திற்காக வாக்களிக்காதே, உன் அறிவை பயன்படுத்தி வாக்களி என்பார். அண்ணா விரும்பிய மாநில சுயாட்சியும் மொழிப்பற்றும் இன்று வெறும் அரசியல் கோஷங்களாக மாறிவிட்டன. உண்மையான உரிமைக்காக போராடும் குணம் குறைந்து அதிகாரத்திற்காக பணியும் குணம் அதிகரித்துவிட்டது. அண்ணா மறைந்து ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் அவரது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இன்றும் நமக்கு தேவைப்படுகிறது. அரசியல் என்பது சம்பாதிப்பதற்கான தொழில் அல்ல, அது சேவை செய்வதற்கான ஒரு வழி என்பதை அண்ணா தன் வாழ்நாள் முழுக்க நிரூபித்தார். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. அண்ணாவின் எளிமையான வாழ்க்கை. ஆனால் இன்றைய தலைவர்கள் சொகுசு வாழ்க்கை. இன்று விஜய், அண்ணாமலை, எடப்பாடி, ஸ்டாலின், சீமான் என பலமுனை போட்டி. அண்ணா இன்று உயிருடன் இருந்தால் யாருக்கு ஆதரவு தருவார்? திமுகவா, அதிமுகவா, என்டிகேவா அல்லது டிவிகேவா? அண்ணாவின் கொள்கையை சரியாக பிடிப்பது யார்? இன்று அண்ணாவின் பெயரால் அரசியல் செய்பவர்கள் அவரது சிலைக்கு மாலை போடுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர் காட்டிய அந்த பாதையில் ஒரு அடி எடுத்து வைத்தாலே தமிழகம் பொற்காலமாக மாறும். அண்ணாவின் வாரிசுகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுபவர்கள் முதலில் அண்ணாவின் கண்ணியத்தை கடைபிடிக்கட்டும். நண்பர்களே, உங்கள் கருத்துப்படி அண்ணாவின் கொள்கையை இன்று உண்மையில் பின்பற்றுவது யார்? அல்லது அண்ணா உருவாக்கிய இயக்கம் சிதைந்து விட்டதா? கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை ஷேர் செய்து அண்ணாவின் அறிவு தீயை பரப்புங்கள். நன்றி.
வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்வியிலும் எந்த நேரத்திலேயும் கலையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். கலையை மறந்து அவர்கள் எந்த காரியத்தையும் செய்ததில்லை. போருக்கு கிளம்புகின்ற பொழுதும் அவர்கள் கலையார்வமிக்க முரசு கொட்டித்தான் புறப்பட்டார்கள். யாராகிலும் இறந்து விட்டார்கள் என்றாலும் கலையோடு இணைந்த முறையிலே தான் துக்கத்தை வெளிப்படுத்தினார்கள். மகிழ்ச்சி பொங்குகிற நேரத்தில் கலை மூலமாக அதை வெளிப்படுத்தினார்கள். ஈதலை கலை மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். சுருங்கச் சொல்வதானால் பண்பாடு முழுவதையும் கலையின் மூலமாக எடுத்து காட்டியவர்கள் தமிழ் பெருங்குடி மக்கள் ஆவார்கள். தமிழர்கள்.